வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது வருகின்ற நன்மைகள் மிக அதிகமானது. தாம்பூலம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் ஏற்படுற நன்மைகள் மிக மிக அதிகம். நம்மளுடைய வசதிக்கு ஏற்பாற் போல நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். வெற்றிலை பாக்கு வச்சு நம்ம கொடுக்கறதுனால முப்பெரும் தேவியருடைய வாசம் வந்து அதில் இருக்கும். அதனால் மகாலட்சுமி தாயாருடைய அருள் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதோடு சேர்ந்து மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இது மாதிரி தர்றதுனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும். தர்ச்சனை கொடுக்கறதுனால செல்வம் பெருகும். நம்ம வசதிக்கு ஏற்ப வந்து இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். புடவை தரனால, வஸ்திர தானம் தரனால நம்மளுக்கு வஸ்திர தான பலன் அதிகமாக கிடைக்கும். மங்கள பொருட்களாக சொல்லக்கூடிய பெண்களுக்கு பூக்களை வந்து கொடுக்கலாம். பழங்கள் வைக்கிறதுனால அன்னதான பலன் கிடைக்கும். கண்ணாடி வளையல் கொடுக்கறதுனால அமைதி உண்டாகும். சீப்பு கணவருக்கு ஆயுள் வந்து அதிகரிக்கும். மருதாணி நோய் நொடி வராமல் இருக்கும். இது மாதிரியான முக்கிய பொருட்கள் கொடுக்கலாம். கண்மை கொடுக்கறதுனால திருஷ்டி வராமல் இருக்கும். உரிக்காத மட்டை தேங்காய் தருவதனால நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க பாவம் நீங்கும். ஒவ்வொருடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி தாம்பூலம் தர்றது ரொம்ப நல்லது.